இன்று நாம் பார்க்கும் குறள் 120. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். Solomon Pappaiya உரை. பிறர் பொருளையும் தம் பொருள் போலக் காத்து வியாபாரம் செய்தால் வியாபாரிகளுக்கு நல்ல வியாபார முறையாகும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, வாணிகம் செய்வோர் வணிகத் தொழில் நெறியை பேணிக் காக்க வேண்டும். அத்துடன் மற்றவர்களுடைய பொருளையும் தமக்கு சொந்தமானதாகக் கருதி நெகிழ்ச்சியுடனும் நேர்மையுடனும் நடந்து கொள்கிற போது அதுவே உண்மையான வாணிக நெறியாகும். இவ்வாறு நடப்பதே வணிகத்திற்கான உயர்ந்த தர்மம். Solomon Pappaiya இந்த விளக்கத்தில் Solomon Pappaiya அவர்கள் கூறுவது, வியாபாரம் என்பது வெறும் லாப நோக்கத்தில் செயல்படும் தொழில் மட்டும் அல்ல. அதற்கு நெறியும் உண்மை மனப்பான்மையும் இருக்க வேண்டும். மற்றவரது பொருளை தமதாய் கருதி கொடுக்க வேண்டிய மதிப்பை அளிக்கும்போது அதுவே வணிகத்தின் உயரிய அடையாளமாகும். இப்படி நேர்மையும் தயையும் கொண்ட வியாபார முறையே நல்வணிகர்களின் அழகாக விளங்கும்.